நெல்லை மாவட்டம் thisayanvilaiயில் 19 வயது தலித் இளைஞர் முத்தையா கொலை செய்யப்பட்ட வழக்கில் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய கோரி பெற்றோர் உடலை வாங்காமல் 5 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுக்கு ஆதரவாக இடதுசாரிகள், தலித் அமைப்புகளும் களமிறங்கியுள்ளன. இது குறித்து கூறியுள்ள முத்தையாவின் தாயார், சம்பவம் நடைபெற்ற அன்று அந்த பிள்ளையை என் மகன் வீட்டுக்கு அழைத்து வந்தான். நான் தான் அவர்களுக்கு சமைத்து கொடுத்தேன். என் மகன் அந்த பிள்ளைக்கு ஊட்டி விட்டான். ஏதும் பிரச்சனை ஆகாமல் பார்த்து கொள்ளுங்கள் என அச்சத்துடன் கூறினேன். பிறகு அந்த பிள்ளையை அவன் பைக்கில் அழைத்து சென்று விட்டு வந்தான். ஏற்கனவே அந்த இளம்பெண்ணின் அக்கா கணவர் முத்தையாவை இது சம்பந்தமாக தாக்கியிருக்கிறார். இருந்தாலும் இருவரும் இணை பிரியாமல் இருந்து வந்தனர். இந்த சூழலில் தான் இந்த கொலை சம்பவம் நிகழ்ந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். முத்தையா கொலையில் கைது செய்யப்பட்ட 3 தலித் இளைஞர்கள் அப்பாவிகள் என கூறி அந்த இளைஞர்களின் பெற்றோரும் இந்த போராட்டத்தில் பங்கேற்றுள்ளதால் புதிய திருப்பம் ஏற்பட்டு உள்ளது. தங்கள் பிள்ளைகளுக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தமில்லை, உண்மையான குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காக தங்களது மகன்களை போலீசார் கைது செய்துள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். முத்தையாவை தேடி சென்ற அவரது தந்தை மற்றும் சகோதரன் ஆகியோர் அங்கிருந்து தப்பிச் சென்ற கொலையாளிகள் 6 பேரை பார்த்ததாக கூறியிருந்தனர். ஆனால் அந்த 6 பேரில் யாரும் கைது செய்யப்படாத நிலையில் புதிதாக தங்கள் சமூகத்தையே சேர்ந்த 3 இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளதாக முத்தையா குடும்பத்தினர் கூறியுள்ளனர். அதே நேரம் காவல்துறை தரப்பில் திட்டவட்டமாக இது சாதி ஆணவ படுகொலை அல்ல என்று கூறி வருகின்றனர். தொடர்ந்து 5வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் இடதுசாரி மற்றும் தலித் அமைப்புகள் காவல்துறை முதல் அனைத்து அரசு இயந்திரங்களும் இந்த விவகாரத்தை திசை திருப்பி வருவதாக குற்றம் சுமத்தியுள்ளனர். முத்தையாவிற்கு நீதி கேட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், திராவிட தமிழர் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், ஆதித்தமிழர் பேரவை, தமிழ் புலிகள் கட்சி, தமிழர் உரிமை மீட்பு களம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள், கட்சிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உயிரிழந்த முத்தையாவும் அந்த இளம்பெண்ணும் குடும்ப சூழல் காரணமாக பிரிண்டிங் பிரஸ் ஒன்றில் வேலை பார்த்து வந்த நிலையில் அவர்களிடையே காதல் மலர்ந்ததாக தெரிகின்றது.